ஹாய், இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா pudina chutney எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். pudina chutney நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாரத்தில் 2 தடவை கூட குழந்தைங்களுக்கு வச்சு கொடுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற மாதிரி சொல்கிற அளவோடு நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா வறுபடட்டும். பாருங்கள், உளுந்து நல்லா வறுத்துருச்சு. இப்போ வந்து 1 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப பட்டை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நான் ஒரு 5-6 பட்டை மிளகாய் சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. சின்ன பூண்டாக தான் கிடச்சிச்சு. பாருங்கள், ஒரு 10 பல்லு பூண்டு இருக்கும். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நமக்கு இந்த உளுந்தும் கடலைப்பருப்பும் ரொம்ப கருகுன மாதிரி வந்துடக்கூடாது. அப்போ டேஸ்ட் வந்து நமக்கு வித்தியாசமாக இருக்கும். ஒரு பொன்னிறமாக ஆனாலே போதும். நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு சுண்டக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். ஏன் எண்ணெயிலே புளி சேர்க்குறோன்னா அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு சூப்பராக இருக்கும். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் இருக்கும், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சில்லுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில்லு தேங்காவை எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, சின்ன வெங்காயத்தோடைய ஒரு மீடியம் சைஸு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் நீல வாக்கில், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு சின்ன சைஸு தக்காளி நல்லா நம்ம இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, 2-3லாம் சேர்க்கக்கூடாது, அப்புறம் அது தக்காளி சட்னி ஆயிரும். சும்மா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு சின்னதாக ஒரு தக்காளி போட்டால் போதும். போட்டுட்டு தக்காளியும் நல்லா வதக்கிடுங்க.
இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்பதான் தக்காளி நல்லா வதங்கும். நான் ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்க, தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் 2 கைப்பிடி அளவு புதினா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் புதினா எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம் புதினா சட்னினால. இதில் கொத்தமல்லி நம்ம வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். புதினா சட்னிக்கு கொத்தமல்லிலாம் சேர்க்க தேவையில்லை. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. புதினா சுருங்கி வர அளவுக்கு நம்ம வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ தான் டேஸ்ட் நமக்கு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக தோசை, இட்லி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம், விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 2 நிமிஷம் நம்ம புதினாவை போட்டுட்டு வதக்குனாலே போதும், ரொம்ப வதக்க தேவையில்ல. பாருங்க, 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நல்லா நம்ம ஆற விட்டுறலாம். ஆறுன பின்னாடி மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். நல்லா ஆறட்டும். பாருங்க, சூப்பராக அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைக்கிறனால அரைச்சிக்கலாம். ஒன்று ரெண்டாக அரைச்சாலும் ஒரு சிலருக்கு பிடிக்கும், அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா காயட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகும் உளுந்தும் சேர்த்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை சட்னியில் கலந்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான pudina chutney ரொம்ப ஈஸியாக 5 மினிட்ஸ்லேயே ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.